ஹாய், ஹலோ, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆடி மாதம் பிறந்துருச்சு, முதல் வெள்ளிக்கிழமை. ஜீவா ராஜேஷ் டாக்டர் அக்கா, ஹாய் ஹாய்ப்பா தம்பி. என்னப்பா தம்பி, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? டீ காஃபிலாம் குடிச்சிட்டியா? ஆ என்னப்பா? ஆ நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம் வா போலாம். எஸ், நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு அப்பா ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை. ஸோ கோவிலில் பொங்கல் வைக்க போகிறோம். அம்மாவும் அக்காலாம் ஆல்ரெடி போயிட்டாங்க. நானும் அப்பாவும் இப்போ பைக்கில் போக போகிறோம். அப்பா இப்போ தான் வேலையை விட்டு வந்தார். அவர் குளிச்சுட்டு இருக்காரு. வந்த உடனே அவரை அழைச்சிட்டு பைக்கில் போக வேண்டியது தான்.
ஓகே மக்களே, பிரியாவின் பயணங்கள் வாங்கம்மா வணக்கம். இதெல்லாம் சின்ன முடியல வெட்டலாம் அருமையா இருந்துட்டு. ஹாய் மக்களே, இந்த பிரியாவின் பயணங்கள் அவங்கள சேனல் தான் மக்களே. எல்லாரும் யாருக்காச்சும் மீன் வரணும்னா கேளுங்க போடுங்க.
இதோ நம்மளோட அண்ணா.
நான் வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியில இருந்து. ஆ வரேன்.
ஸோ நமக்கு பிடிச்ச கிராமத்து பையன் அண்ணா, அவரும் live ல தான் இருக்காரு. அவர்கிட்ட சும்மா ஒரு ஹாய் ஹலோ சொல்லிட்டு அப்படியே வரலான்னு.
ஹாய் மக்களே, பிரியா வணக்கம் சொல்லியா மக்களே.
நம்ம live எப்போ திருப்பி திருப்பி பண்ணிட்டாரு கண்டிப்பா. கம்பத்து ப்ரோ, நம்ம அந்த பிரியாவின் பயணங்கள் அவங்க சேனல் என்ன ஒரு துவச்சு கொடுங்க, கண்டிப்பா திருப்பி வந்துடுவாங்க. எல்லாம் சேனல் நம்ம மேரி அக்கா சேனலு
பிரியாவின் பயணங்கள் என்ன பற்றி தான் சொல்கிறாரு அண்ணா.
எல்லாரும் கொடுத்துலாண்ணா.
Thank you thank you அண்ணா, ரொம்ப சந்தோஷம். இதோ அக்கா, நான் கேட்ட கேள்விக்கு எனக்கு என்னைக்கு ஊசி போட போறீங்க? என்னப்பா தம்பி ஊசி போடணுமா? அதுக்கு ஒரிஜினல் டாக்டர் தான் ஊசி போடுவாங்க, எனக்குலாம் ஊசிலாம் போட தெரியாது.
ஆனா காசு திரும்ப உண்டு மக்கா.
I am a dummy doctor. வணக்கம் சகோதரி. அப்பா கொஞ்சம் சீக்கிரமா கிளம்புப்பா, மணி ஆகுது. அப்பா குளிச்சுட்டு வந்துட்டியா? சீக்கிரம் கிளம்பு. Kambath cooking hi hi hello வணக்கம். அப்படியே கிளம்பு, சட்டை ஒன்று போட்டு வா போகலாம். வண்டி வெளியே தான் நிற்க, சீக்கிரம் வா. How are you madam? Hi, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சரி, அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயே live பேசிகிட்டே கண்டினியூ பண்ணோம், என்ன சொல்கிறீங்க? ஒரு லைவை போட்டுருவோமா இன்ஸ்டாலையும்? நீங்கள் போலீஸா? இல்லைப்பா, நான் போலீஸ் இல்லை, டம்மி போலீஸ். ஒரு மூவியில் போலீஸாக நடிக்கிறேன், அவ்வளோதான். இந்த இன்ஸ்டாகிராமில் live ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Sibiraj Gopi hi hi hello, thank you, நன்றி. Thank you, wishes to you, நன்றி. Manikandan Veera Kamalan hi hi hello வணக்கம், good evening. Sami hi hi. Velavan ஹாய்ப்பா, hello. This is my channel. Yeah okay okay Kambath cooking கண்டிப்பாக பார்க்குறோம். சதீஷ் சர்மா ஹாய் ஹாய். சுனே சுனேகா வந்திருக்கேன், ஹாய்டா. Saba hello. Velavan hi. Comment பண்ணியிருக்கேன். ஆ ஓகேப்பா கம்பத் குக்கிங் ஓகே. ஸோ இங்கே யூடியூப்லேயும் அப்படியே live பேசிட்டே இன்ஸ்டா கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதோ இது தெரியும்னு நினைக்கிறேன், அதனால அந்த கமெண்ட்ஸையும் சேர்த்து படிச்சுட்டு இருக்கேன். அதுதான் விஷயம். பம்மல் பிரியா ஹவாரியும் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுற? ஆ கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல, ஆடி வெள்ளி. ஸோ அதனால் கோவிலில் பொங்கல் வைக்க போகிறோம். அம்மன் கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். அம்மாவும் அக்காவும் ஆல்ரெடி போயிட்டாங்க. அப்பா வந்து அது இப்போ தான் குளிச்சுட்டு வந்தார். அவரை கூட்டிகிட்டு பைக்கில் கிளம்ப வேண்டியதான். நான் ரெடியாகி உட்காந்துருக்கேன்.
உங்கள் ஊர்? என்னோட ஊர் சென்னை பல்லாவரம்ப்பா. பபுஷியா ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம். என்னப்பா?
தச்சிருச்சு அது.
ஆ நான் பொங்கல் வச்சு வரேன் பிரியா. அப்படியா? Super super. நீங்கள் பொங்கல் வச்சுட்டே வந்துட்டீங்களா? நான் இப்போ தான் கோவிலுக்கு போகிறேன், பொங்கல் வைக்க போகிறேன். அருமை. பொங்கல் சாப்பிட போ. ம் சரிப்பா வேலவன். என்ன வேலை செய்கிறீங்க? நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம். இப்போ வந்து சீரியலில் நடிச்சிட்ருக்கேன், போலீஸாக நடிக்கிறேன், படத்தில் நடிச்சிட்ருக்கேன். சிபிராஜ் கோபி ரொம்ப ஸ்வீட்டாக இருக்க. அப்படியா? ரொம்ப நன்றி. Thank you Satish Sharma. இங்கே இன்ஸ்டாகிராமில் அப்படியே live பேசிகிட்டே அங்கே பேசுகிறேன், அதனால அப்படி இருக்கும். இதோ இங்கே யூடியூப்பில் கனெக்ட் பண்ணி live பேசிகிட்டு இருக்கேன். அங்கேயும் கமெண்ட்ஸ்லாம் வருது, தெரியுதா? இது வேறு ஃபோனு, இது வேறு ஃபோனு, ஒரே நேரத்தில். அவ்வளோ பிஸியாக இருக்கேன், டைம் இல்லை. அதனால் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், அப்படியே இங்கேயும் பேசிட்டு அங்கேயும் பேசிடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அப்பா ரெடியாகி வந்தோடனே அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். என்னப்பா வேலவன், எப்போ பார்த்தாலும் சோறு சோறு, யார் சோறு சோறுன்றா? நல்லா எல்லாருக்கும் எப்போவும் சோறு போட்டு தான் பழக்கம். சோறு சோறுலாம் சாப்பிடவே மாட்டேன் நான். தம்பி யோகேஷ் ராஜி ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். அதுக்குள்ளே யூடியூப்பில் அக்கா எனக்கு ஊசி போட தெரியாது, நீங்கள் தான் ஊசி போடணும் அக்கா. நான் ஒரிஜினல் டாக்டர்லாம் இல்லைப்பா தம்பி ஜீவா ராஜேஷ். நான் வந்து போலி டாக்டர் தான். படத்தில் சீரியலில் போலீஸ் டாக்டராக நடிக்கிறேனே தவிர எனக்கு ஊசிலாம் போட தெரியாது, சாரி. Anu official hi. அப்பா ரெடியா போலாமா? அப்பா சூப்பராக ரெடியாகி வந்துட்டார். ஸோ தெரியும்னு நினைக்கிறேன்.
இங்கே வந்து இன்ஸ்டாகிராமில் live பேசிகிட்டு இருக்கேன். அப்படியே அப்பா போகலாமா?
ம்.
Thank you thank you.
இது
உங்கள் நாடகம்லாம் பார்ப்பேன் தங்கம் நான். அப்படியா அனு? Thank you, ரொம்ப சந்தோஷம். கயல் சீரியல் பாருங்கள், ஆனந்தராகம் பாருங்கள். அது ரெண்டுத்துலேயும் போலீஸாக வரும் கண்டினியூட்டி. ஸோ கமிஷனர் ஆஃபீஸில் இருப்பேன், நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாரம் வாரம் பாருங்கள், டெய்லியும் பாருங்கள். கயல், ஆனந்தராகம். விஜய் டிவியில் வந்து பாண்டியன் ஸ்டோர், பாக்கியலட்சுமி, இது ரெண்டுத்துலேயும் பாருங்கள். Thank you thank you அனு. சரி, இது அப்பா ரெடி ஆகிட்டாரு. வாப்பா, ஒரு ஹாய் ஹலோ மட்டும் சொல்லிட்டு போயிடு, நம்ம கிளம்பலாம் வண்டி எடுத்துட்டு. வணக்கம் வணக்கம். இதோ இன்ஸ்டால அப்பா வந்துட்டாரு. இதோ அப்படியே இதுலேயும் ஒரு ஹாய் சொல்கிறேன். ஆ சரி, ஓகே.
சரி.
நாங்கள் கோவிலுக்கு போய் பொங்கல் வச்சுட்டு வரோம். வந்துட்டு மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும்.